நேற்று காலை முதல் Qatar உணவு தட்டுப்பாடு என்று ஒரு செய்தி இணையதளங்களின் மூலமாக பரப்பப்பட்டு வருகிறது. இதன் முதலாக எமக்கு இந்த செய்தியை இலங்கையின் பிரபல செய்தி இணையதளமான தமிழ்வின் இணையதளத்தில் காண முடிந்தது. அதன் பின்னர் எந்தவிதமான அச்சும் பிசகாமல் அப்படியே பெரும்பாலான இணையதளங்களில் கொப்பி பேஸ்ட் செய்து தலைப்பில் சிறிது மாற்றத்தையும் சூப்பர் மார்க்கெட்டில் பொருட்கள் இன்றி இருக்கும் ராக்கைகள் படங்களையும் போட்டு பதிவேற்றி வருவதை காண முடியும். கடந்த ஜூன் 5ஆம் திகதிக்கு பின் Qatar என்ற தலைப்பில் வரும் செய்திகளுக்கு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றுள்ளதை அனைவரும் அறிவார்கள். அந்த வரவேற்பை வைத்துக்கொண்டு டிஆர்பிக்கான கண்மூடித்தனமான உண்மைகளை வேறுபடுத்தி அறியாது கொப்பி பேஸ்ட் செய்வதில் பெரும்பாலான இணையதளங்கள் இறங்கி வருகின்றன. அந்த வகையில் பரவும் செய்திதான் Qatarஇன் உணவு தட்டுப்பாடு என்ற செய்தியாகும். எந்த விதத்திலும் அடிப்படையிலும் ஆதாரமும் இல்லாத வதந்தியாகும். இந்த செய்தியில் எந்த உண்மையும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்குள்ள மால்கள், சூப்பர் மார்க்கெட்டுகள் உட்பட அனைத்து விற்பனை நிலையங்களிலும் பொருட்கள் நிரம்பித்தான் இருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த காலங்களை விட தற்போது சந்தைக்கு அதிக பொருட்கள் வருவதன் காரணமாக விலைகள் சரிவடைய ஆரம்பித்துள்ளன. Qatarஇன் மீது சவுதி மற்றும் அரபு நாடுகள் தொடர்பை துண்டித்தது ஜூன் 5ஆம் திகதி. இன்றுடன் 50 நாட்கள் கடந்து விட்டன. இதுவரையும் ஏற்படாத தட்டுப்பாடு இப்போது ஏற்பட்டுள்ளது என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இன்று நாங்கள் பார்த்த விடயம் Qatar உணவு தட்டுப்பாடு என்று பரவும் வதந்தி செய்தி தொடர்பாக. பொய்களை பரப்ப வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை எமது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். அத்தோடு இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள எமது welcome Tamil டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி.